அஸ்ஸலாமு அலைக்கும். தமுமுக முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு மனிதநேய விருது வழங்கும் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நேரம் மாலை ஐந்து மணி. இடம் இராஜா அண்ணாமலை மன்றம், சென்னை. தலைமை பேராசிரியர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ, தலைவர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம். விருது பெறுபவர்கள்: சமூக நல்லிணக்கத்திற்கான மனிதநேய விருது பால பிரஜாபதி அடிகளார். மனித உரிமை காப்பாளருக்கான மனிதநேய விருது வழக்கறிஞர் ஹென்றி திஃபேன். கல்வி பணிக்கான மனிதநேய விருது பேர்னம்பட் பொறியாளர் பி கே ஷப்பீர் அஹ்மத். ஊடக பணிக்கான மனிதநேய விருது ஊடகவியலாளர் திரு வீரபாண்டியன். சுற்றுச்சூழல் காப்பாளருக்கான மனிதநேய விருது பேராசிரியர் ஜெயராமன். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அனைவரையும் அழைக்கிறார். அவர் கூறுகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும். நேரில் தங்களை அழைத்ததாக கருதி இந்த நிகழ்ச்சியில் தாங்கள் அவசியம் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்புடன் எம் ஹெச் ஜவாஹிருல்லா, தலைவர், தமுமுக. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இதில் பங்கு பெறுபவர்கள்.